தொடர்ந்து படிக்க வேண்டிய சூழல். அது மட்டும் இல்லை, வெறும் பாடமாக படித்ததில் எனக்கு சில பகுதி பிடிச்சிருந்தது. இவ்வளோ ஒரு 10-15 பாட்டுகளை படிக்கும்போதே பிடிக்கிற இந்த விஷயத்தை முழுசாக படித்தா என்ன அப்படிங்கிற ஒரு வேட்கை எழுந்தது. இந்த வேட்கையை அந்த சங்க இலக்கியங்களை பார்த்து தான் முதல்ல நான் பிரமிச்சு போனேன். என்னன்னா, இதெல்லாம் படித்து முடிக்கிறதுக்கு 2 ஜென்மம் தேவைப்படுமே, இதை எப்படி படித்து முடிக்கிறது அப்படிங்கிற யோசனையில் இருந்தேன். படித்ததில் அப்படியே இங்கே வந்து இந்த அன்னப்பறவை மாதிரி இங்கே படிச்சுட்டு அதை கிளி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளோதான். இதில் என்னன்னா, நான் உள்வாங்கி கொண்டதும் நான் மாறியதும் நிறைய. அந்த மாற்றம் எனக்கு புரிஞ்சது. உள்வாங்கி கொண்டது என்னன்னா, இந்த Tamil சமூகம் எவ்வளவு சிறந்த நிலையில் வாழ்ந்தது, எத்தகைய செம்மாந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் அப்படிங்கிற ஒரு Tamil மக்கள் மேல ஒரு கௌரவமும் ஒரு ஒரு பெரிய அளப்பரிய மரியாதை ஏற்படும். இன்னைக்கு வந்து எப்படி எப்படி இருக்காங்களோ அது வேற விஷயம். ஆனா இந்த Tamil சமூகம் அறம் அப்படிங்கிற ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்த பொழுதே அவங்களுடைய அறிவு எவ்வளவு பெருசுன்றது புரியுது. அறம்ங்கிற சொல் எல்லாரும் அதுக்கு பிச்சு பிச்சு போட்டு அர்த்தம் சொல்லுவாங்க. ஆனா ஆறு அப்படிங்கிற சொல்லிலிருந்து அறம் வந்தது. அறம்னா என்னன்னா, இப்ப வந்து சம்ஸ்கிருதத்துல நீதி அப்படின்னு குழப்பிக்கிற மாதிரியானது இல்லை. அறம் என்பது ஆறு அப்படிங்கிற சொல்லிலிருந்து பிரிந்தது. ஆறு அது அதன் போக்கில் வழி ஏற்படுத்தி கொள்ளும். ஆனா அந்த அறம் அப்படிங்கிறது ஆற்றை மையப்படுத்தி இந்த வாழ்க்கையை இவன் சரியாக அமைத்து கொண்டான். இவங்க நம்மளே நம்மை சோதித்து நமக்கான வாழ்க்கை முறை எது என்று உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை அழகாக செதுக்கி கொண்ட ஒரு தன்மை தான் அறம் அப்படின்னு. ஆனா நீதிங்கிறது வேற. நீதிங்கிறது யாருன்னா மேலேருந்து ஒருத்தன் இப்படி இரு அப்படி இருன்னு சொல்றது தான் நீதி. அதுக்கு நாம இல்லை எனக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் இந்த அறம்ங்கிற சொல். நீ இப்படி இருன்னு சொல்ல வேண்டியதில்லை, நாங்க அப்படிதான் இருப்போம் அப்படிங்கிறது சொல்றது தான் இந்த அறம்ங்கிற சொல். இங்கேயே பிறந்து வளர்ந்தவனுக்கு மண்ணின் மைந்தன் சொல்றோமே, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அறம் தான் சொல்ல வேண்டுமே தவிர்த்து நீதி சொல்ல வேண்டியது. ஆனா அந்த நீதி அறம் அப்படிங்கிறத நீங்க அந்த தாத்தா திருநாவுக்கரசு அவருடைய திருக்குறள் அற இலக்கியம் அப்படிங்கிற புத்தகத்தை சொல்லியிருக்கார். அறம் என்பது வாழ்க்கை ஒழுங்கு, நீதிங்கிறது ஆணையிடுதல். நீதி என்பது இப்படி இருங்க அப்படி இருங்க, நான் தான் பெரிய ஆளு, நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கிறது தான் அறம் அப்படிங்கிற தெளிவாக இருக்கிறது.
அப்படி தனக்கான ஒரு அறத்தை, வாழ்க்கை நெறிமுறையை பல அனுபவங்களுக்கு பிறகு ஏற்படுத்தி கொண்ட இந்த Tamil சமூகம் தனக்கான இலக்கியத்தை தொடங்கும் பொழுது ஒரு தனி பாடலாக தான் தொடங்கும். யாருமே இலக்கியம் பண்ணும்போது தனித்தனி பாடல்களாக எழுதுறது தான் வழக்கம். அப்படி தனி பாடல்களாக, தன்னுணர்ச்சி பாடல்களாக எழுந்த இலக்கியங்கள் எல்லாத்தையும் தொகுத்து 8 தொகைன்னு பிரித்து கொடுத்தாங்க. அந்த பாடல்களுக்கும் இந்த 18 கீழ்கணக்குக்கு முன்னாடி உள்ள 10 பாடல்களுக்கும் என்ன வேறுபாடுன்னு சொன்னா, தனிப்பாடல் ஒரு உணர்வை அல்லது ஒரு குறிப்பிட்ட சூழல் சார்ந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தனிப்பாடல்கள் நெடுநல்வாடை எழுதின நக்கீரருக்கும் திருமுருகாற்றுப்படை எழுதின நக்கீரருக்குமே வித்தியாசம் இருக்கு. 4 நக்கீரர்கள் இருந்திருக்காங்க. அது முதல் நக்கீரர் அந்த குறுநில மன்னர்களோடு பழகிய நக்கீரர். ஆமா, அவருக்கு வந்து இந்த கல் குடித்து அவர்களோடு மகிழ்ச்சியாக இருந்து அவனுடைய கொடையை புகழ்ந்து பாடி அந்த குறுநில மன்னர்களோடு சேர்ந்து வாழ்ந்த நக்கீரர். அவருடைய மொழி நடைக்கும் பிற்காலத்துல பெருவேந்தர்களோடு பழகிய நக்கீரருக்கும் சங்கதனை கீர் கீர் என்று அறுக்கும் நக்கீர் என்பாட்டை ஆராய்ந்து சொல்லத்தக்கவன் சிவபெருமான் போச்சு. அந்த மாதிரி அந்த நக்கீரருக்கும் நெடுநல்வாடை எழுதிய நக்கீரருக்கும் திருமுருகாற்றுப்படை எழுதிய நக்கீரருக்கும் 4 பேருக்குமே 4 வேறுபாடு. அதாவது மொழி நடையில் அதை தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க உயிரோடு இருந்து டேட்டா பர்த்லாம் கொடுத்தது. ஏன்னா யாருமே நம்ம ஆட்கள் இங்கே தமிழில் அதை வந்து எப்போ எப்போ தோன்றியது இந்த இலக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புலப்படாமல் போனதுக்கு காரணம் தேதி வைக்கிறது இல்லை. அதுல என்னன்னா தம் புகழ் நெறி தாம் வாழ்ந்தன, புகழ் தான் நிற்கணும்டா, நான் வாழ்ந்தது பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை அமைத்து கொண்டதுனால தேதி போடாமல் எழுதினார். இந்த திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏன் கடைசியா பார்க்கலாம் அப்படின்னா, அந்த பக்திச்சாரம் இதுல ஒரு பெரிய பண்பாட்டு கலப்பு ஏற்படும். அதாவது முருகனை தன்னுடைய குலதெய்வம் என்று வழிபடக்கூடிய குன்றக்குறவர்கள், அந்த குன்றக்குறவர்களுடைய வழிபாட்டில் முருகனை வந்து முருகனுக்கு பலியிட்டு வழிபடுவதுதான் வழக்கம். அந்த வழிபாட்டு முறையை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அவனை இந்த மருத நில மக்கள் எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதும், இந்த திருச்சீரலைவாய் என்று சொல்லக்கூடிய அந்த திருச்செந்தூர்ல முருகனை எப்படி வழிபடுகிறார்கள் அப்படிங்கிறதும், இந்த கர்நாடகா பகுதியில முருகனை எப்படி வழிபட்டாங்க அப்படிங்கிற செய்தியும், இப்படி இதுல ஒரு கலப்பு வழிபாட்டு முறை அதில் இன்னொரு செய்தி, வள்ளிக்கும் முருகனை வள்ளிக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, தெய்வானை கல்யாணம் பண்ணி வச்சது அப்படிங்கிற கோளாறு இருக்கு. அது வந்து Tamil சமூகத்துல புதிதாக விதைக்கப்பட்ட கலக்கப்பட்ட ஒரு சமூகம் கலந்து போச்சு அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு. வள்ளி திருமண முறை தான் வந்து தமிழருடைய திருமண முறை. அதுக்கு சரியான சான்று ஆழியார் அரசன் பிரகத்தனுக்கு Tamil அறிவித்தல் பொருட்டு கபிலர் பாடிய குறிஞ்சி பாட்டு. பொதுவாகவே முருகன் அப்படின்னு தான் நம்ம காலத்து நம்ம பேசி பாடியிருக்கோம். காலங்காலமாக முருகன் தான் சொல்லியிருக்காங்க. இடையில இந்த கற்பனாவாதங்கள்லாம் உள்ள சேர்ந்து முருகனுக்கு 6 தலை இருந்தாகும் இப்படியெல்லாம் சொல்லி இப்போ நம்ம ஏதாவது சொன்னால் அந்த மாதிரி பக்த கோடிகளுக்கு கோவம் வந்துடும். என்னை பொறுத்தவரை முருகன் Tamil பாரம்பரியத்தில் முதல் வீரன், அவ்வளோதான். அதை வந்து முதல் வீரனாக பார்த்து அதுக்கப்புறம் அவனை கடவுளாக வைக்கிறது. இன்னைக்கு இப்படி முருகனை ஒரு நம்முடைய இனத்தினுடைய Tamil சமூகத்தினுடைய மூத்த கடவுளாக பார்க்கிற வழக்கம். ஏன் மூத்த கடவுள்னு பார்க்கணும்னா, வடக்கு ஆந்திராவுக்கு அப்புறம் முருகனே கிடையாது. முருகன் ஆந்திராவில் இருக்கிறாருன்னா இங்கிருந்து போனவங்க அல்லது அவங்களே முருகனை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. திருப்பதி மலையை கூட அந்த முருகனை மறைச்சி பெருமாள் ஆகிறாங்க அப்படிங்கிறது கூட ஒரு தகவல். அப்படி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில், அதாவது குறிஞ்சி நிலம்னாலே கடவுள் முருகன் தான் அப்படிங்கிறது தான் தொல்காப்பியர் சொல்லக்கூடிய நூற்பாகும். குறிஞ்சி கடவுள். இப்படி அந்த முருகனை சமூக கலப்பை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் வள்ளி தெய்வானை திருமணம் அதை தனியாக பார்க்கணும். இந்த கூறு உடைச்சி போட்டவர் சமூக ஆய்வாளர், அதுவும் சமூக ஆய்வாளர் வானமாமலை அப்படிங்கிறவர் தான். அவருடைய ஸ்கந்த வழிபாடுன்னு ஒரு கட்டுரை, அதை படிக்கும் போது தான் ஐயோ இவ்வளோ உத்தராட்டம் நடந்துருக்குதுன்னு தோணுச்சு. அதுதான் அந்த இந்த ஆற்றுப்படை நூல்களை பற்றி இன்னொரு தகவல் சொல்றேன். ஆற்றுப்படை அப்படிங்கிறது வழி சொல்லி அனுப்புவது. திருமுருகாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் அருள் பெற தகுதியானவனுக்கு அருள் பெற்றவன் வழி சொல்லி அனுப்புவது. அங்க அதை பொறுத்த வரைக்கும் திருமுருகாற்றுப்படைக்கு பேர் கொடுத்தது பொறுத்த வரைக்கும் யார் அருள் கொடுக்கிறாரோ அவருடைய பேர்ல திருமுருக ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டாங்க. மற்ற ஆற்றுப்படைகள்ல பொருள் வேண்டி போகிறவன் எவனோ அவனை ஆற்றுப்படுத்துவது. இது அருள், இது பொருள் அப்படிங்கிறதுனாலதான் அந்த வேறுபாடு சின்னதா ஒரு வேறுபாட்டை காட்டியிருந்தாங்க.
பெரும்பாணனை ஆற்றுப்படுத்துவது பெரும்பாணாற்றுப்படை. பாணன் அப்படிங்கிறது இந்த Tamil சமூகத்துல அலைக்குடின்னு பேர். அவங்களுக்கு வீடு கிடையாது, அவங்க ஒரு இடத்துல தங்க மாட்டாங்க. ஒரு ஒரு குழு குழுவா சேர்ந்து பார்த்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு இவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு பொருள் பொண்ணும் பொருளும் கொடுத்து அனுப்பிச்சி வைப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் அலைக்குடின்னு பேர். இது இந்த மானிடவியல்ல தொடக்கத்திலேயே எல்லா சமூகமும் இப்படி அலைஞ்சிட்டு இருந்துதான். அதனால இந்த பாணர் சமூகத்தை அலைக்குடின்னு சொல்லுவாங்க. அதுல பெரும்பாணன் சிறுபாணன் பேர். சிறுபாணன் அப்படிங்கிறது இந்த பாணர் குடும்பத்துல. அதுக்கப்புறம் இந்த ஆற்றுப்படை அப்படிங்கிறது பெரும்பாண் ஆற்றுப்படை அப்படிங்கிறது பாணனை வழிபடுத்துகிறது. இது பொருள் வேண்டி போனவர்களுக்காக வழி சொல்வது. அதனால பொருள் வேண்டுவதற்காக யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு வழி சொல்லி அனுப்புறதுனால அவர்களுடைய பெயர்ல பேர் பொருணர் ஆற்றுப்படை. பொருணர் அப்படிங்கிறத ரெண்டு வகையா சொல்லுவாங்க. ஏற்களம் பாடுவோர், போர்க்களம் பாடுவோர்னு.